ஓம் கிருதயா ஓம் கிருதயா நம பாதஜ பூஜாயி கால். ஓம் சங்கர்ஷணான நம குல்ப பூஜா கணுக்கால். ஓம் கோபாலயா நம ஜானுனி பூஜயாமி முட்டி. ஓம் சகடாசிரா பஞ்ச நய நம ஊரு பூஜாயாமி தொடை. ஓம் வாசுதேவாய நம குஷம் பூஜாயாமி மர்மம். ஓம் ஹாயே நம கடிம் பூஜாயாமி இடுப்பு. ஓம் யமுனா விஷாரினோ நம ஜடம் பூஜையாயி வயிறு. ஓம் வாசுதேவாய மயாய நம நாபிம் பூஜாயம தொப்புள். ஓம் சங்கரயாதவா நம பாஹின் பூஜாயமி பஜதண்டம். ஓம் ஓம் வனமாலயா தாரிணினே நம ஸ்கந்த பூஜாயமி தோள். ஓம் பலபத்ராஜாய பத்ரானுஜாய நம முகம் பூஜாயமி முகம். ஓம் கம்சாரயே நம கர்ணா பூஜாயமி காதுகள். ஓம் கஸ்தூரி திலகாஞ்சிதாய நம பாலம் பூஜயாமி நெற்றி. ஓம் புண்டரீகாஷயா நம நேர்த்தே பூஜாயமி கண்கள். ஓம் கோபாலகிருஷ்ணா சுவாமினே நம சிரபூஜையாயி தலை. ஓம் சர்வதேவாத்மகாய நம சர்வாண்யங்கனி பூஜையாயி முழுவதும் ஒவ்வொரு அங்கத்தையும் செல்லும்போது துளசி இலை மற்றும் பூக்களை கிருஷ்ணருக்கு சமைக்கணும். Will get a good health. So whenever you do the puja, will give it to Krishna, then will get it. இந்த உலகத்தில் வாழும்போது இந்த உலகத்தில் வாழும்போது நம்மை மட்டுமல்ல, பிள்ளைகளும் அவரவருக்காக வாழ வேண்டும் விரும்புகிறார். இதை குறித்து வில்லியம் கூறப்படுவது அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நடத்தி சன்னதி. இறைவனின் பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள் என்பதை ஆசிரியர் சன்னதியில் பூமியில் பலருக்கும் செம்மையான வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் சரியும் வீட்டில் இருக்கும். அவனது நீதி என்றென்றைக்கும் நிற்கும். ஆமாக பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை நினைத்து அனுதினமும் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகள் தங்கள் பேச்சை கேட்கவில்லை என்று பெற்றோர்கள் பலரும் கவலைப்படுகிறார். என்றால் நீங்களும் உங்கள் வழியில் என் பிள்ளைகளை என்னை விட்டு பிரிந்து போய்விட்டான். நான் ஆசை ஆசையாக வளர்த்தேன், ஆனால் இப்போது என்னிடத்தில் அவன் பேசுவதில்லை, என்னுடைய வளர்த்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவதில்லை என்று ஏனோ ஒரு காரணத்தை சொல்லி பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார். பிள்ளைகளை சரியான பாதையில் பெற்றோர்கள் வழி நடத்தி நாள் கண்ணீர் வடிக்க கூடிய சூழ்நிலை உருவாகாது. இன்றைக்கு அநேகர் தங்கள் கஷ்டங்களை பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது என்று அவர்கள் பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். ஆனால் நம்ம பிள்ளைகள் குடும்ப வறுமையை அறியாமல் பெற்றோர்களின் அனுபவிக்கிற துன்பத்தை தெரிந்து கொள்ளாமல் உலக இன்பத்திலே மயங்கி அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பெற்றோர் கடவுளை தேடுகிறார்கள். ஆனால் பிள்ளைகள் செல்ஃபோனுக்கு அடிமையாகி செல்ஃபோனை தேடுகிறார்கள். செல்ஃபோனுடைய மனம் மயங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்படி அடிமையாக இருப்பதனால கடவுள் தரும் நன்மைகளை குடும்பத்துக்கு தராமல் போய்விடுகிறது. தன் காலத்தை மனுஷன் அறிவான். மச்சங்களை கொடிய வகையில் அகப்படும் போதும் குருவின் கண்ணில் பிடிபடுவது போல மனுபுத்திரன் பொல்லாத காலத்திலே சடுதியில் தங்கள் நேரிடும் ஆபத்தில் அகப்படுவான். Okay. So whenever you are having this, most of the parents are telling this, our children, they are not talking, they are not listening our word. So are feeling that they didn't know about what are the difficulty faced by the parent, and they didn't know that how the parents are facing the difficulty. They have to enjoy see the mobile and they are enjoying and everything. So whenever you are having, you have to make a children in the proper way, and only they will afraid to God. Otherwise they have to go. And everything is God is seeing, so God will see that according to this. आज जो पेरेंट्स बोलते हैं हमारा बच्चे तो बात नहीं सुनते, बात नहीं सुनते, वो लोग खराब रास्ते में जाते। हम लोग को जो बच्चों का अच्छा रास्ता में लेके जाना मतलब ऐसा ही के जाएंगे तो बराबर जाएंगे, नहीं जाएंगे तो उनको इतना कष्ट होती तो बच्चे को मालूम नहीं पड़ते। इतना कष्ट करके बड़ा करके रहते उसका बच्चे का होना चाहिए, मालूम होना चाहिए। ऐसा रहेंगे तो भगवान रहते उसको, फिर वो उसको जो करते हैं उनके लिए जो भगवान ऊपर देखते हैं उनको वो उसका इलाज कर देते हैं। इलाजना அதனுடைய இது देखते சீனா பாரு देखते சொல்லுவாங்க. டாக்கிங் டாக்னா பேசு, போல சங், டாக்கிங்னா பேசலை அப்படின்னு அர்த்தம்.
ஸோ இங்கிலீஷ் நடிகரை மணந்தார் நடிகை ஏபி ஜான்சன் திருமணம். It's a love marriage. Love is England நடிகரை மணந்தார் நடிகை ஏபி ஜான்சன் திருமணம். So are having a love, I think the காதல். ஆல் the best. இது प्यार करके शादी किया, इसके लिए अच्छे. விளம்பர நடிகை மரணம். அது யார்? Asha Sharma. You have to pray for it. அந்த ஆஷா சர்மான்னு இருக்கு. So you have to pray for the soul that we are having. அவங்க ஆத்மா சாந்தி அடைய வந்து நம்ம வேண்டிக்கிறோம். You have to pray that their ஆத்மா will get a peace. ஆத்மா சாந்திக்கு ப்ரேயர் करेंगे. You have to pray it. Kovai வந்த சர்ஜா விமானத்தில் 1 கோடி மதிப்புள்ள தங்கம் பறிமுதல். இந்த flight it is coming in Kovai, they have to take 1 crore gold. Cheating பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. करोड़ का सोना वो लोग किडनैप करके ले गया. இதை चुरा के लाया. ஸ்டீல்னா களவாங்க, चुरा தங்கம்னா கோல்டுனா தங்கம், சோனா. போலீஸ் எஸ்ஐக்கு அருவாள் வெட்டு. பூனே கலெக்டர் சரத்பவார் கட்சி ஆர்ப்பாட்டம். We are having the beaten by sub inspector. What about us? Sub inspector அடித்தா நம்ம நினைச்சோம். सब इंस्पेक्टर मारते हम लोग क्या करेंगे? सेफ्टी नहीं रहते, ऐसा no security, no standard of life. இந்த கோலாப்பூர் கடலோர மாவட்டங்களுக்கு red alert because of rain near to the sea side they are giving red alert, mean danger. Red is the danger. Lal சொல்லுவாங்க. ரெட்டுன்னா சிவப்பு, லால் கடலோரன்னா those near to the sea side it is very danger. जो समुद्र बाजू में रहते हैं उनका खतरा है. रहते उनका खतरा है. சீனா கடல் சமுத்திரம்னு சொல்லுவாங்க. बाजू में நியர்னா அருகில், बाजू में சொல்லுவாங்க. रहतेனா தேர் லிவிங், லிவிங்னா வசிக்கிறாங்க. रहते खतரானா டேஞ்சர், டேஞ்சர்னா ஆபத்து. அமெரிக்காவில் தேர்தல் பிரச்சாரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு. காதை துளைத்தது. காயத்துடன் உயிர் தப்பினார். குற்றவாளி சுட்டுக் கொலை. ஒருவன் பலி. உலகத்தலைவர் கடும் கண்டனம். Whenever Trump is talking and some of them had a gun. Not only in India, in a foreign also no security is there. So can that and most of them they want to go to political and so a leader, even though they have a black and safety, shooted black card எல்லாம் கருப்பு பூனை எல்லாம் இருக்கான் அப்படின்னு சொல்லுதாங்க. சுட்டவனை கொன்னுட்டான். அவன் யாராவது பிளான் பண்ணி வச்சுருப்பான். பொறாமல் அரசியல் இல்லாமல் இருந்தது. ஜெயலலிதா also killed Jayalalithaa Menon acting இந்த பிக்சர் இருக்கும். இந்த பிக்சரே இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா இருக்கிறவங்க வந்து சுட்டு கொன்னுட்டா பிக்சரில் இருந்தாலும் கூட நல்லா இருந்திருப்பாங்க. எக்ஸ்ட்ரா சுட்டு கொன்று நாசமாக்கி போட்டாங்க. அவங்க படத்தெல்லாம் நடிச்சுட்டு இருப்பாங்க. 100 வயசு வரையும் கொன்று போட்டாங்க. தலையெழுத்து.
உதவி பெறும் தொடக்க பள்ளிகள் காலை உணவு திட்டம் இன்று முதல் விரிவாக்கம். தொடக்க பள்ளிகள் 3995 அரசு உதவி பெறும் Chennai. Very nice. They are going to give a morning food. It is very nice in Tamil Nadu. सुबह का खाना देने के लिए अच्छे है ना விருந்தினர். और Kamarajar also started to give a food to that. காமராஜரும் சாப்பாடு கொடுங்கன்னு நம்ம முகேஷ் ஸ்டாலின் பண்ணியிருக்காங்க. நல்லது. स्टालिन तो स्टार्ट कर दिया बच्चे का खाना देने के लिए नाइस प्लान है ना. अच्छे जो मॉर्निंग फूड ना सुबह जो खाना देने के लिए स्टालिन उन्होंने शुरुआत की है जो स्कूल में थोड़ा का पाठशाला में अच्छे है ना, मस्त है, अच्छे प्लान है. चांगला प्लान छान चांगला सुबह बच्चे का खाना देने के लिए शुरुआत किया. मैं इस मुकेश स्टालिन को अप्रिशिएट तारीफ करना, अप्रिशिएट பாராட்டணும், तारीफ करने का. सुबह ना மார்னிங் காலையில், खाना சாப்பாடு ஃபுட்டு. அதற்காலேயே தேசிய தினம் கொண்டாடப்படுகிறது. To the national day in to season. இந்த காமராஜர் அவங்கள பற்றி சொல்லணுன்னா அவங்க வந்து is to give more thing to the study and you to give important, then the district also will become to engineer and scientist, and they are also a very good thing. Then that bone village is a backbone of the our country. Village, no village mein no, you cannot move further, no school and பெரியவர்களுக்கு பணக்காரருக்கு பெரிய ஒருத்தர் கட்டளையிட்டார். 10 கிலோமீட்டருக்குள் உயர்கல்வி நிலையம் இருக்க வேண்டும். Then the 10 kilometre ரெண்டு then 10 kilometre school is the 10 kilometre अंदर ஸ்கூல் होना चाहिए. அடுத்து இவர்கள் எடுத்துக்கொண்ட விவசாயம். இந்த ஆட்சியில் தான் பல அணைகள் கட்டப்பட்டது. இந்த அணைகள் தான் தமிழகத்து விவசாயத்துக்கு உயிர் கொடுத்திருக்கிறது. பவானி திட்டம், பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டம், சாத்தனூர் மணிமுத்தாறு, அமராவதி கிருஷ்ணகிரி மேட்டூர் கால்வாய் திட்டம், காவேரி அல்ஃபா வடிகால் திட்டம், வைகை ஆறினை ஆக்கும். காமராஜர் கட்டப்பட்ட மாத்தூர் தொட்டி பாலம் ஆசியாவில் மிகப்பெரிய தொட்டி பாலம். ஐயா, so nice, made many bridge and everything. And மலை கிராமத்துக்கு குடிநீர் வழங்குவதற்கு இந்த தொட்டி பாலம். சில அரிசி உற்பத்தியில் உச்சம் தொட்டவர். ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு இருந்த IR 20, IR 8, Samba நெல், ரம்பர் சாம்பா போன்ற நெல் ரகங்களின் மாதிரிகள் விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டு தஞ்சாவூர் போன்ற டெல்டா பகுதியில் விதைக்கப்பட்டுள்ளது. Bought it from the different types of rice from other. புரட்சி வீரர் ஒரு முறை தஞ்சை மாவட்டத்தில் இருந்த பழமையான கோயில் ஒன்றை பார்வையிட சென்றார்.
சிதிலம் அடைந்திருந்தாலும் புனிதமான அந்த கோரிக்கையை கட்டுமானம் இயக்க வைத்த ஒவ்வொரு இடத்தண்டவன் இந்த கோயிலை கட்டுவது யார்? உடனே அதிகாலை யார் surprising. Actually Kamarajar is doing தேசிய தினம் கொண்டாடும். To make it a national day. விரிவாக்கம்னா to expand, எக்ஸ்பேண்ட்னா விரிவாக்கிறது, expand. SI உட்பட பல ஆண்களை மயக்கி வலையில் வீழ்த்திய வயது கல்யாண ராணி ஏமாந்த வாலிபரின் தாத்தா தற்கொலை. 40 years one Rani to SI including to using this six to and that so then the one person தாத்தா is died. 40 வயசு ஒரு ராணி ஒருத்தைய மயக்கி வச்சு ஒரு தாத்தா லடுக்கா தாத்தா மருகயா, அதான் தாத்தானா தாத்தான்னு சொல்லுவாங்க, தாத்தா மருகையா, மருகையானா இறந்துட்டாங்க. டு டை, டைனா இறக்கிறது, மருகையான்னு சொல்லுவாங்க. ஒன்றிய அரசின் கீழ் இயங்கும் கேந்திரிய வித்யாலய பள்ளிகளில் மாணவர்களுக்கு பாலியல் தொல்லை, 15 பேர் தனித்தனியாக புகார். ஓடிசாவில் ஆசிரியர் கைது, கைதான ஆசிரியர் மீது கர்நாடகாவில் புகார். எங்களை வீடியோ ஃபோட்டோ எடுத்தார் மிரட்டி. See, it is very difficult to get a job, this exam, this those are getting. See, even I have completed MSc Maths, B.Ed, M.Ed, MPhil because of come to Mumbai, I have lost everything. So I have studied more. If I would work in Tamil Nadu, should have gained 7, 9 crore I have and 1 lakh pension I have got it. My parents have done a mistake, I have come here. So, but if after coming here, I have learned 5 languages. I am teaching for the world English in English, Tamil to Tamil, Hindi to world, and Marathi to Maharashtra. But it is not very easy to get a government job. Those who are getting government job, they have to think about they are getting the luck, getting government salary and everything. Whenever the teacher, that school is a temple, teacher is a god like to teach children proper discipline, otherwise no use at all. So teacher, they have to the disturbance, sexual harassment to the child, and they have to take a photo and video to threaten. It is not good. And I see, இன்னும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. எத்தனை பேர் படிச்சுட்டு வச்சுருக்கேன் எம்எஸ்சி மட்டும் எம்ஃபில் ஊரில் வந்து 7 கோடி கலாய்ச்சாங்க. பாம்பேக்கு வந்து யூடியூப்பில் தான் டீச் பண்ணுது இங்கிலீஷ் உலகத்துக்கு, தமிழ் தமிழ்நாட்டுக்கு, ஹிந்தி இந்தியாவுக்கு. வருஷம் ஒவ்வொரு டீச்சருக்கும் வேலை கிடச்சிருக்கு புண்ணியம். அவங்களுக்கு 1 கோடி 2 1 லட்சம் 2 லட்சம் கிடைக்கி. வேலை கிடைக்க எவ்வளோ கஷ்டம். அதாவது ஸ்கூல் வந்து ஒரு இது கோயிலில் இருக்க வந்து தெய்வம். மக்களை வந்து மாணவர்களை தான் பிள்ளை கணக்காக பார்க்கணும். தான் பிள்ளை எப்படின்னா அப்படி இருப்பாங்க. அவங்க தான் பாதுகா வேலையை பயிர மேஞ்சா அப்படி இருக்கும். जो स्कूल में जाता है टीचर उसका काम मिलने का आसान नहीं। जो मैं भी MSc MEd MPhil MSc Maths MEd BEd MEd MPhil education किया, 100 सर्टिफिकेट। अभी मेरे को अच्छा काम मिला तमिलनाडु में 7 करोड़ मिलता था, 1 लाख पेंशन मिलता था। बॉम्बे आके कुछ लाभ है। इंग्लिश में अंग्रेजी में दुनिया को सिखाता है, तमिल तमिलनाडु में हिंदी इंडिया के, मराठी मराठी के सिखाते। काम मिलने के आसान नहीं, जो किसका काम मिला उसको पुण्य ऐसा करके काम करना चाहिए। कितना जो छोटा बच्चे रहते वो पाठशाला को तो वो मंदिर है, उसका जो देव रहते हैं उनको जो टीचर है जो बच्चे को इतना बलात्कार करते गलत है, इसे खराब करते हैं गलत है। उनको हमारा बच्चे ऐसा करके सोचना मांगते का अक्कल नहीं है। तो स्कूल में इतना बलात्कार करते वीडियो निकाल के उनका डराते, अच्छा बात करके जो स्कूल में आएंगे तो teacher is come, all the children afraid. Teacher class வந்து பயப்படுவாங்களா எல்லா பிள்ளைகளும். टीचर क्लास में आएंगे तो सब डराते डरते, ये टीचर है क्या हलकट लोग वो ऐसा हलकट टीचर चिन्ना का काम करने का ना, to do the prostitute वो धंधा करने का, தேட குடிக்கு போய் வேலை பண்ண வேண்டியதுதானே. தேவடியா மகனெல்லாம் டீச்சரான செருப்புகளை தேடிக்கணும். Beat with chappal, chappal से मारने का हलकट लोग. பீயை கரைச்சி அடிக்கணும். You to mix the toilet and you to pour it in the face. அது பீயை கரைச்சி அவன் மூஞ்சில் அடிக்கணும். संडास का पानी में डाल के उनको मुँह में डालना मतलब ऐसा கழுதையில் ஏற்றணும். கருப்பு வேஷ்டி you to send it in donkey, கழுதையில் ஏற்றணும். இந்த டாங்கி रहते गधे, उसका डॉटर के उनका गद्दा में जाना भेजे. திமுக அரசு பொறுப்பேற்ற பின் ரெண்டாவது குடமுழக்கு விழா ஆசலூர் வீரட்டேஸ்வர் கோயிலில் நாளை நடைபெறுகிறது. So they 2000, all the time they are celebrating, they are enjoying and they are spending money, government money. <laughs> எல்லாம் செலிப்ரேட் பண்ணால் கவர்மெண்ட் மணி, सरकार का पैसा बहुत उपयोग करते हैं. Let it be. என் கனவு பங்காள கிரேசனன் ஷாருக்கான் என் வாழ்க்கையை என்கவுண்டரில் சுட்டு கொலை. Okay, those are doing the work, you have to bad work, you have to put it in encounter. So don't do wrong things. ஏதாவது தப்பு ரொம்ப நேரம் என்கவுண்டரில் சுட்டு தள்ளிடுவோம். அதான் தப்பு பண்ணுவோம். जो गलत करेंगे तो एनकाउंटर में को शूट करके मार डालेंगे. इसके लिए गलत नहीं करने का. गलतना ராங்னா தப்பு, गलत. என்கவுண்டர்னா ஷூட் அண்ட் ஆர்டர், உடனே சுட்டு போட்டுருவாங்க. वो जगह ஷூட் करेंगे பந்து கன்னுனா துப்பாக்கி பந்து சொல்லுவாங்க. மாறானா ஷூட், ஷூட் करने का. ஒன்றிய முன்னாள் அமைச்சர் எஸ் எஸ் சிந்து புதிய அடல் இசார் மச்சு. கொல்கத்தா டாக்டர், கொல்கத்தா அரசு பெண் டாக்டர் கொலை கண்டித்து முகத்தில் மை தடவி போராட்டம். They are rapist and ladies doctor, they have to put a black on their face and வருது. கருப்பு தினம் தானே அது, அதனால் கருப்புனா ஒரி சேடு, முகத்தில் கரியை பூசிட்டு வைக்காங்க. அதான் ஒரு போராட்டம், அதான் ஒரு நியாயத்துக்கு கிட்ட justice. And they have to put a black code on their face. முகத்தில் வந்து கருப்பு வந்து கண்மையை வச்சுட்டு போராடுதாங்க. गला में काला काला ऐसा लगा के போராட்டம் करते हैं. இந்த டாக்டர் कलकत्ता में डॉक्टर का मार डाला ना, रेप करके तारीख पीने वाला, इसके लिए हत्यारों केस के लिए। திருப்பதி அருகே வனப்பகுதியில் செம்மரம் வெட்ட முயன்ற 19 பேர் கைது. Tirupati, Tiruvannamalai, that side they have to go to cut the semmaram, so they have to arrested. So shouldn't cut it. அது வந்து மரங்கள்லாம் வெட்டக்கூடாது, சாமிக்குள்ள மரத்தை வெட்டி ஆட்டை கூடாது. They are going to sell it and they got to cut the trees and they have to sell. மரத்தை வெட்டி வியாபாரம் பண்ண जब அடுப்பதை எடுத்து उसको काट के बेचने के लिए। திமுக அரசின் திட்டத்தை காப்பி அடித்து விளம்பரம் செய்கிறது, காங்கிரஸ் கடும் சாடல். Using this have to use it, உபயோகம் करते हैं சார். கல்பனா தேவியில் கட்டிட சுற்றுச்சுவரிலிருந்து ரெண்டு வாலிபர்கள் பலி. சுற்றுச்சுவர் இருந்த ரெண்டு பேர் பலி. கல்பனா தேவி அந்த ஃபவுண்டேஷனில் fall down to.